அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து இருக்குது. இங்கே தென்னந்தோப்பு. இந்த தென்னை மரங்களுக்கு வந்து 19 வயதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு வெட்டுக்கு வந்துட்டு 12 வண்டி தேங்காய் அளவுக்கு அறுவடை பண்ணுற மாதிரியும் வந்துட்டு நல்ல வளமான தோப்பு. மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 12 ஏக்கர். அதில் வந்து 10 ஏக்கருக்கு வந்து தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. 2 ஏக்கர் வந்து எம்டி லேண்டு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 55 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.